திருப்பூர்ல இருந்து யாசர் அரஃபாத் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின் இனத்திற்கும் இறை தூதர் தான் என்று சொல்கிறார்கள். ஜின் இனத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறை தூதரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜின்களை பொறுத்த வரைக்கும் மனித தூதர்களும் ஜின்களுக்கு தூதர்களாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஜின்கள்ல இருந்தையும் ஜின்களுக்கு தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் நமக்கு சான்று கிடைக்கிறது. குரான்லேயே அதற்கான ஆதாரங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா மாஷரல் ஜின்னி வல் ஜின்ஸ், மனித ஜின் கூட்டத்தினரே, அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும் யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி வயுந்திரூனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, உங்களிலிருந்தே உங்களுக்கு தூதர்கள் வரவில்லையா? என்னுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டவும் எடுத்துச் சொல்லவும் இந்த உங்களுடைய இந்த சந்திப்பு நாளை உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்கும் உங்களிலிருந்தே உங்களுக்கு தூதர்கள் வரவில்லையா அப்படின்னு நாளை மறுமையில அல்லாஹ் கேட்பான். இதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. காலு ஷஹிதுனா அலா அன்ஃபுசினா வகர்ரத்துஹுமுல் ஹயாத்து துன்யா வ ஷஹிது அலா அன்ஃபுசிஹிம் அன்னஹும் கானு காஃபிரீன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆமா வந்தாங்க, நாங்கள் எங்களுக்கு எதிரான சாட்சிகளாக நாங்கள் இருக்கிறோம்னு, இந்த உலக வாழ்க்கை எங்களை ஏமாத்திருச்சுன்னு அவங்க பதில் சொல்லுவாங்கன்னு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இப்போ இதுல அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தை அலம் யஅதிக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்தே உங்களுக்கான தூதர். அப்போ அவங்களிருந்தே அவங்களுக்கு தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க என்பது இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது ஒண்ணு. அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுக்கு தூதரா இருந்திருக்கிறாங்க அப்படின்றதும் குர்ஆன்ல வேற வசனங்கள் வெளியா கிடைக்கிறது. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒய்து சரஃப்னா இலைக்க நஃபரம் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன். நபியே, உம்மிடத்துல குர்ஆனை செவியேற்பதற்காக ஜின்கள்ல ஒரு சாரார ஒரு கூட்டத்தை நாம் அனுப்பி வச்சோமே, அதை நீங்க நினைச்சு பாருங்க. ஃபலம்மா ஹலரூஹு காலு அன்சித்து, அவங்க உங்களிடத்துல வந்த பொழுது தங்களுடைய கூட்டத்தாரை பத்தி அவங்க சொல்லிக்கிட்டாங்க, எப்பா வாய் சத்தம் போடாதீங்க, வாயை மூடுங்க அப்படின்னு சொன்னாங்க. குலிய வல்லவ் இலா கௌமிஹிம் முந்திரின், எல்லாம் முடிஞ்சு அதையெல்லாம் செவியுற்றதுக்கு பிறகு அவங்க தங்களுடைய கூட்டத்தாரிடத்துல எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களாக அவங்க திரும்பி சென்றாங்க. திரும்பி சென்று அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அதையும் எல்லாம் அப்படியே தொடர்ந்து பேசுறான். காலு யா கௌமனா இன்னா சமகனா கிதாபன் உன்சில மின் பஅதி மூசா முசத்திகல் லிமா பைன யதை யஹ்தி இலல் ஹக் வ இலா தரீகின் முஸ்தகீம். என் சமுதாயமே, நாங்கள் வந்து நாங்கள் ஒரு வேதத்தை செவியுற்றோம். மூசாவுக்கு பிறகு மூசாவுக்கு பிறகு அருளப்பட்டிருக்கிற ஒரு வேதத்தை நாங்கள் செவியுற்றோம். அது என்ன மாதிரியான வேதமா இருக்கிறது? முசத்திகல் லிமா பைன யதை, தமக்கு முந்தைய வேதங்களை அது உண்மைப்படுத்துகிறது. யஹ்தி இலல் ஹக், உண்மையின்பால் வழிகாட்டுகிறது. வைலா தரீக்கின் முஸ்தகீம், நேரான பாதையின்பாலும் அது வழிகாட்டுகிறது என்று தன்னுடைய சமுதாயத்திடத்துல நபியிடம் வந்து குர்ஆனை செவியுற்ற ஜின்கள் போய் சொன்னன என்ன அல்லாஹ் சொல்றான்? சொல். மேலும் அது தொடர்ந்து பேசுகிறது. அஜீபு தாய் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய இந்த அழைப்பாளருக்கு நீங்கள் பதிலளியுங்கள். அஜீபு தாய் அல்லாஹ் வாமினு பிஹி, அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள். யக்ஃபிர் லக்கும் மின் துனூபிக்கும், உங்களுடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான். வயுஜிருக்கும் மின் அதாபின் அலீம், துன்புறுத்தும் வேதனையிலிருந்து உங்களை அவன் பாதுகாப்பான். வமல்லா யுஜிபு தாய் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு யார் பதில் சொல்லவில்லையோ, வமல்லா யுஜிபு தாய் அல்லாஹ், அவ- அல்லாஹ்வுடைய அழைப்பாருக்கு யார் பதில் சொல்லலையோ அவரை பூமியில அல்லாஹ்வை வெல்ல முடியாது. அவர் வந்து அல்லாஹ்வை தவிர வேற எந்த உதவியாளரையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஃபி லலாலி முபீன், தெளிவான வழிகேட்டில் தான் அவர் இருப்பாரு. யாரு? அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதிலளிக்காதவர், அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு பதிலளிக்காதவர். அழைப்பாளர்னு யாரை சொல்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த- அந்த அழைப்பு எப்படிப்பட்டது? அந்த அழைப்புக்கு நீங்க ஈமான் கொள்ளுங்க, நம்பிக்கை கொள்ளுங்க, உங்க ஏற்றுக்கொள்ளுங்க. அப்ப அவங்கள தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த ஜின்கள் வந்து தம்முடைய ஜின் கூட்டத்தாரிடத்துல பேசியதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜின்களுக்கும் தூதராக இருந்திருக்கிறாங்க. ஜின்களுக்கு ஜின்கள்ல இருந்தையும் தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க என்பது இந்த சான்றுகள்ல இருந்து நமக்கு தெளிவாகிறது.